நிறைய பேர் யூடியூப்பில் கட்டு உடைக்கிற மந்திரம் கட்டு உடைக்கிற மந்திரம் போடுறாங்க. சரி, அது எல்லாம் மந்திரம் என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்கு புக்கில் உள்ள மந்திரம் தான் எல்லாமே போடுறாங்க தவிர அவங்க பரம்பரையில் வர எந்த ஒரு மந்திரமும் போடவே மாட்டேங்கிறாங்க. எல்லாமே இந்த பழைய புக்கில் உள்ள மந்திரத்தை தான் போட்டு கட்டு உடைக்கிற மந்திரம் கட்டு உடைக்கிற மந்திரம்னு போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையே செய்யாது. நான் சொல்கிற முறையில் நீங்கள் கட்டு உடைச்சா மட்டும்தான் அது கட்டே உடையும். நீங்களே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு பத்தாயிரத்தி எட்டு தரம் உருவு போடுங்க. உருவை போட்டுட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது ஒரு மூணு தரம் மந்திரத்தை சொன்னால் போதும், சகல கட்டுமே உடையும். பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. பத்தாயிரத்தி எட்டு தரம் உரு போட்டிங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து கையில் வச்சுட்டு யார் கட்டு கட்டில் இருக்காங்களோ அவங்கள முன்னாடி நிப்பாட்டி வச்சுட்டு நீங்கள் உடற்கட்டு திசைக்கட்டு போட்டுட்டு அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து கை கையில் வச்சுட்டு நீங்கள் மந்திரத்தை ஒரு மூணு முறை சொல்லி அந்த எலுமிச்சை பழத்தில் ஊதிட்டு ஊதிட்டு ஒரு ஏழு தடவை சொல்லி எலுமிச்சை பழத்தில் ஊதிட்டு யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வலது தரம் மூணு தரம் இடது புறம் மூணு தரம் சுற்றி எடுத்து அதை நீங்கள் வெட்டி முடிச்சிங்கன்னா அவங்க மேலே உள்ள சகல கட்டுமே உடஞ்சிரும். அப்படி இல்லைன்னா ஒரு தேங்காய் ஒரு தேங்காய் எடுத்து அவங்க தலையில் வச்சு இந்த மந்திரத்தை ஒரு ஏழு தடவை சொன்னீங்கன்னா அவங்க உடம்புல சகல கட்டுமே உடஞ்சிரும். தெய்வ கட்டுமே அதே மாதிரி தான். யார் கட்டில் தெய்வம் வரலையோ அவங்க தலையில் தேங்காவை வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் படித்தாலே சகல கட்டுமே உடஞ்சிட்டு வரும். அந்த இடத்துல தெய்வம் வந்து ஆடும். இதுதான் உண்மையான மந்திரம். ஓலைச்சுவடியில் உள்ள உண்மையான மந்திரம். சிறிய மந்திரம்தான். பத்தாயிரத்தெட்டு தடவை உரு போடுங்க. ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு வரும், பத்து நாளைக்கு.